ஓ வாங்க யமன், சிரிக்கிறீங்க யமன், நல்லா இருக்கீங்களா? சைடு யமன், வாங்க யமன், நல்லா இருக்கீங்களா யமன்? யமன் வாங்க வாங்க, ரொம்ப நாள் கழிஞ்சு வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நரகத்தில் எல்லாரும் சந்தோஷமா? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கு அப்படிங்களா யமன்? நரகமெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நரகத்தில் உங்கள் வேலையெல்லாம், உங்கள் டியூட்டியெல்லாம் கரெக்டாக போகுதா? யம தர்மா, நிறைய லைவ்ல உங்களை நான் பார்த்துருக்கேன் ஏம்மா. வேலை ரொம்ப போர் அடிக்குது, வாங்க கொஞ்ச நாள் வந்துட்டு வருவீங்களா? ஐயையோ, நான் சொர்க்கத்துக்கு தான் வருவேன், நரகத்துக்கு வர மாட்டேன்மா. எனக்கு சொர்க்கம்தான் பிடிக்கும், சொர்க்கம்தான் எனக்கு வேணும். என்னை மட்டும் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுங்க. யார் போகிற ஆள் சைலண்ட் வாட்ச் பண்ணுறது? உள்ளே வாங்கப்பா பார்க்கலாம். நானே ரொம்ப நாள் கழிஞ்சு வந்திருக்கேன், ஒருத்தர் வர மாட்டேங்கிறீங்கப்பா. வந்தால் வாங்க, வராட்டி போங்கப்பா. இதை பற்றி கவலைப்படுற ஆள் தேவா கிடையாது. வாங்க, இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதான் ஏம்மா. சரி இருங்க, நான் போய் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரேன். சரி ஏம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. நரகத்தில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க.
நானும் ஒரு அரை மணி நேரம் தான் போடுவேன். ஏன்னா போர் அடிக்குதுன்னு தான் நானே போட்டேன். எங்கே யாரையுமே காணோம். ஒரு பயலை கூட காணோம்ப்பா. சைலண்ட் வாட்ச் நல்லா பண்ணுங்கப்பா. அப்பாவாவது வாட்ச் அவர் எனக்கு ஏறுதான்னு பார்க்கலாம். ஓடி ஓடி இருங்க, ஒருத்தர் வராதீங்கப்பா. நானும் ஒரு அரை மணி நேரம் தான் இருப்பேன், நானும் கட் பண்ணிடுவேன்ப்பா.
அட போங்கப்பா, நான் கட் பண்ண போகிறேன். யாருமே இல்லை. ஏமா ஒருத்தர் தான் வந்துட்டு போனார். என்ன? சரி சரி, எல்லாம் கட் பண்ண போகிறேன். பாய் பாய், பார்க்கலாம். ஒருத்தங்களும் வர்ற மாதிரி தெரியல நம்ம லைவை. அதனால் நான் லாங் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக போயிடுறேன். லைவ் எனக்கு தேவையில்லை. ஒருத்தர் வரமாட்டீங்கன்னு தெரியும்.
கிழிஞ்சது போ, ஒரு கமாண்டு காட்டல, ஃபோன் வேறு ப்ராப்ளம்.